சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் மூன்று பேரும் எடுத்துரைத்தோம். ஏற்கனவே ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் இத்தகைய சட்டம் என்பது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சட்டத்தினுடைய தேவையை தேசிய பெண்கள் ஆணையம், அதே மாதிரி ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பு, பல்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள் இப்படி பலரும் வற்புறுத்தி இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு அரசு சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதற்கான தேவையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் எடுத்துரைத்தோம். அவர் அந்த நாங்கள் சொன்ன விளக்கங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார். பொதுவாக சமூகத்தில் இத்தகைய சாதிய மேலாதிக்க சக்திகள், சாதி வெறி சக்திகள் இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது இந்தியா முழுவதுமே அதிகரித்திருக்கிறது. தமிழகத்திலே இப்போது அதிகமான இத்தகைய சாதி ஆணவ கொலைகள் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே வழக்கமான கொலை சம்பந்தமான சட்டங்கள் மூலமாக இத்தகைய கொலைகளை தடுப்பது, இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கிய ஒன்றாக அந்த சட்டம் என்பது இல்லை. ஆகவே சாதி ஆணவ கொலைகள் சம்பந்தப்பட்ட அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை, சாதி ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்வதற்காகத்தான் இன்று காலையில் அவரை சந்தித்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். ஜாதிய ஆணவ படுகொலைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது மிகவும் கவலைக்குரியது. இந்த ஜாதிய ஆணவ படுகொலை என்று சொல்லுகிற பொழுது பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் பிற்படுத்தப்பட்ட அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அதனால் இந்த படுகொலைகள் நடைபெறுகிறது என்று தான் பொதுவாக பேசப்பட்டு வருகிறது. உண்மை அதுவல்ல, அதுவும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரே ஜாதியில் கூட காதலித்தால் அதை தங்களுடைய குடும்ப கௌரவ பிரச்சனையாக கருதுகிற ஒரு மோசமான ஒரு மனநிலை இருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த கொலைகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இப்படி அதிகரித்து வருவது நம்முடைய நாட்டிலேயே நம்முடைய தமிழ்நாடு ஒரு பல்வேறு வகைகளில் வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பதை மறுப்பதற்கில்லை. கல்வியில், சுகாதாரத்தில், மருத்துவத்தில், போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் நாம் வளர்ந்த ஒரு மாநிலம் சமூக நீதியில் என்று சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜாதிய வெறித்தனத்தில் இருந்தும் விடுபட்டு வர வேண்டிய ஒரு அவசியமும் ஒரு தேவையும் இருக்கிறது. இது அதிகரித்து வருவது என்பது ஒரு முற்போக்கான மாநிலத்திற்கு அழகல்ல. ஆகவே இதை குறைப்பதற்குள்ள நடவடிக்கை மக்களிடத்திலும் விழிப்புணர்ச்சி வர வேண்டும். அதே நேரத்தில் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக இதை தடுக்க முடியும், தடுக்க வேண்டும் என்கிற முறையில் மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு கோரிக்கை விண்ணப்பத்தினை மூவரும் கையெழுத்திட்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதை அவர் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தேவையை அரசும் உணர்ந்திருக்கிறது, முதலமைச்சரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே விரைவான ஒரு சட்டம் நிறைவேற்றுவது என்பது நல்லது. ஒரு இந்த மாதிரியான கருத்துடையவர்கள், படுகொலை செய்யக்கூடிய அந்த கருத்துடையவர்கள், ஒரு ஆணவத்தோடு இருக்கக்கூடியவர்கள், ஒரு அச்சத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அந்த சட்டம் பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதைத்தான் முதலமைச்சரிடத்தில் விரிவாக எடுத்து கூறினோம். அதை முழுமையாக அவர் செவிமடுத்து பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி அதை முழுமையாக கேட்டு கோரிக்கை விண்ணப்பத்தையும் படித்திருக்கிறார்கள். சட்டம் கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம், கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறோம்.